Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அட்டகாசமான நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அது செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் நீள வாக்கில் வெங்காயத்தை வெட்டி இந்த மாதிரி சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் கண்ணாடி கலரில் மாறுற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து குழம்புக்கு அதிகமாக கொடுக்கும். எப்போதுமே எந்த குழம்பு செய்கிறதா இருந்தாலுமே சரி, தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காவை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நண்டு குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலை. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த நண்டு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த நண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன நண்டு தான் எடுத்திருக்கேன். நண்டு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வே தண்ணி வந்து எதுக்காக இப்போ சேர்க்குறோன்னா நண்டு கொஞ்ச நேரம் வேகணும். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் புளியை நல்லா கரைச்சி அந்த கரைசலையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் துருவன தேங்காய், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு வந்து வற்றி வரும். அவ்வளோதாங்க. நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்மளோட ஸ்டைலில் டேஸ்டியான ஒரு நண்டு குழம்பு கிராப் கறி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்க்கறதுனால குழம்பு வந்து டேஸ்ட்டை இன்னும் கூட்டி கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.